வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். இந்த திமுகவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிகள், அதுவும் குறிப்பிட்டு சொல்லும் அப்படின்னா வன்னியர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எம்பிகள் அமைச்சர்களை வச்சு பாமகவை பற்றி அவ்வப்போது பேசி மூக்குடைப்பதை வாடிக்கையா வைத்திருக்கிறாங்க திமுகவினுடைய தலைமை. அப்படிதான் தற்போது நடந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வால பாமகவை பற்றி பேசி திமுகவினுடைய அமைச்சர் மட்டும் இல்லாம திமுகவினுடைய முக்கிய தலைவர்கள் மற்றும் முதல்வர் எல்லாமே மூக்குடைந்து போயிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்பது நடந்திருக்கிறது. என்ன அந்த சம்பவம் என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம் வாங்க. விழுப்புரத்துல வன்னியர்களுக்கான மணிமண்டபத்தை திறந்து வைத்தார் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அதே தேதியில தருமபுரி மற்றும் சேலத்துல பேசியிருந்த பாமகவினுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வன்னிய சமுதாயத்தை நயவஞ்சகமாக வஞ்சித்து கொண்டிருக்கக்கூடிய வரலாற்றிலே மிக மோசமான முதல்வர் அப்படின்னாக்க இந்த மு க ஸ்டாலின் அவர்கள் தான். எம்ஜிஆர் அவர்கள் கூட வன்னியர்கள் இடஒதுக்கீடுக்காக போராட்டம் நடத்தி துப்பாக்கி சூட்டில் இருந்த போது இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான ஆலோசனையை மேற்கொண்டார். மேலும் வந்து அவர் தீவிர சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்றார். அவருக்கு கூட அந்த கொஞ்ச நஞ்சமாவது ஈரம் இரக்கம் இருந்தது. ஜெயலலிதா அவர்களுக்கும் இருந்தது, ஏன் கலைஞர் அவர்களுக்கே இருந்தது. ஆனா ஸ்டாலின் அவர்களுக்கு அறவே இல்லைன்னு சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைச்சு சேலத்துல பேசியிருந்தாங்க. இதற்கு பதில் யாரு கொடுக்கணும்? மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கணும். ஏன்னா மு க ஸ்டாலின் அவர்களை பத்தி தானே பாமகவினுடைய தலைவர் பேசுறாரு. ஆனா வாடிக்கையா வந்து பாமகவுக்கு பதில் சொல்லணும்னா யாரை கொம்பு சீவி விடுவாங்க இந்த திமுகனா? சிவசங்கர் அவர்களை கொம்பு சீவி விடுறது, துரைமுருகன் அவர்களை கொம்பு சீவி விடுறது, எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களை கொம்பு சீவி விடுறதுதான் திமுகவினுடைய வாடிக்கை வழக்கமான ஒன்று. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாங்க, சரி இவங்க மூணு பேருமே வந்து போர் அடிச்சிச்சு, புதுசா ஒரு அமைச்சரை போட்டிருக்கோமே. எதுக்கு அவர் அமைச்சரை போட்டாங்க? ரெண்டு விஷயம். ஒண்ணு ஐயாவால, இன்னொன்னு ஐயாவுக்கும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் பதில் சொல்றதுக்காக. அப்ப நாம அதை பயன்படுத்துவோம்னு சொல்லிட்டு அமைச்சர் ராஜேந்திரன் அவர்களை விட்டு என்ன பண்ணிருக்கிறாங்க, ஒரு அறிக்கை விட சொல்லியிருக்கிறாங்க. அந்த அறிக்கையில பொய்ய வடிகட்டின பொய்ய அன்புமணி பேசுறாரு. எம்ஜிஆர் அவர்கள் காலகட்டத்துல எந்த தரவுகளும் திரட்டப்படல, அவர் வந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்து எந்த ஒரு இடத்துலயுமே பேசல, அதற்கான முன்னெடுப்பார்களை கூட எடுக்கல, இப்படி பேசலாமா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்னு சொல்லிட்டு அறிக்கை, அதுவும் அரைகுறை அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு ராஜேந்திரன் அவர்கள். அவருக்கு பதில் சொல்றது விதமா பாமகவினுடைய வழக்கறிஞர் திரு பால் அவர்கள், சமூக நீதி பேரவையினுடைய தலைவராக இருக்கிறார், செய்தி தொடர்பாளராக இருக்கிறாரு. அவரு ஒரு காட்டமான ஒரு அறிக்கை வர்றாரு. அரைகுறை அமைச்சருக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு திமுகவுக்கு ஜால்ரா அடிக்க தான் தெரியும். அது ஜால்ரான்றது நம்மளுடைய பாஷை, அவங்க நாகரிகமா அதுல குறிப்பிட்டிருந்தாங்க. இன்னும் சில வார்த்தைகளை முன்வைத்து அதற்கான அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. இதற்கு பதில் சொல்ல வக்கு இல்லாத துப்பு இல்லாத திமுகவினர் இப்ப வெவ்வேறு விடயங்கள் குறித்து துரைமுருகன் அவர்களை பேச விடுறது, அடுத்து சிவசங்கர் அவர்களை பேச வைக்க இருப்பது, அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களை பேச வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு அஜெண்டாவை கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்னும் இல்ல, சிம்பிளா ஒரு விஷயத்தை எடுத்துப்போமே.
அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது ஏன்? கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்களுடைய வாக்கினை பிரிக்க வேண்டும். பாமக வந்து ஒரு பெல்ட்டா இருக்கக்கூடிய ஏரியா, வன்னியர்கள் பெல்ட்டா இருக்கக்கூடிய ஏரியாவில அந்த வாக்கினை பிரிக்க வேண்டும் என்பதற்காக தான். அடுத்தது நல்லா புரிஞ்சுக்கணும், அரியலூர் மாவட்டம். அரியலூர் மாவட்டத்துல பெல்ட் யார் அப்படின்னாக்க பாமக வன்னியர்கள் தான். அப்ப அவங்களுடைய வாக்கை பிரிக்கணும்னா சிவசங்கர் அவர்களை பயன்படுத்திப்போம்னு சொல்லிட்டு இவர்களுடைய அப்பா வழி காலத்துல இருந்து அதை பின்பற்றி தான் தற்போது அமைச்சர் பதவி கொடுத்தாங்க, தொடர்ச்சியா கொடுத்துட்டு இருந்தாங்க. துரைமுருகன் அவர்கள் ஏன் கொடுத்தாங்க? துரைமுருகன் அவர்கள் வன்னியர் சமுதாயத்தினுடைய ஒரு பிரதிநிதி. வன்னியர் சமுதாயத்தினுடைய பிரதிநிதினா அந்த சமுதாயத்துல பிறந்துட்டாரு. அப்ப அவருக்கு கொடுத்துட்டோம்னா நாளைக்கு யாரும் திமுகவை பத்தி கேள்வி கேட்க முடியாது, நாங்க வன்னியர் ஒருவருக்கு பொதுச் செயலாளரை கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு தான் கொடுத்தாங்க. இப்ப அமைச்சர் ராஜேந்திரன் அவர்களுக்கு ஏன் கொடுத்தாங்க? சேலம். சேலத்துல ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமியும் இருக்கிறாரு, அடுத்தது சேலம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரதித்துவம் வாய்ந்திருக்கக்கூடிய ஒரு தொகுதியா இருக்குது. அப்ப ரெண்டு விஷயம் பிளஸ் ஒண்ணு மூணு விஷயம். முதல் விஷயம் எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஓட்டை பிரிக்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னாக்கா பாமக ஓட்டு போறதை தடுத்து நிறுத்தணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல தனித்து நின்னப்போ பாமக பெருவாரியான ஓட்டை வந்து சேலத்துல வாங்கினாங்க. மூணாவது விஷயம், பாமக வந்து என்ன சொன்னாங்க, இருபதற்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் வந்து திமுகல வன்னியர்கள் இருக்கிறாங்க, ஆனா மூணு அமைச்சர்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதர பிற சமுதாயத்துல மூணு எம்எல்ஏவுக்கு மூணு அமைச்சர்கள் ரெண்டு அமைச்சர்களும் கொடுத்திருக்கிறாங்க, இது சமூக நீதியான்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை முன்வைக்கக்குள்ளதான் திமுக என்ன பண்றாங்கன்னா, ஐயோ இது என்னடா அது பெரிய பிரச்சனையா போயிட மாட்டுக்கு அப்படின்ட்டு வன்னிய மக்களை வந்து நம்ம இப்படி பேசுனாங்கன்னா, ஐயா பேசுனாங்க, அன்புமணி பேசுனாங்கன்னா வீழ்த்திடுவாங்களே, அவங்க எல்லாம் வந்து விழிப்படைஞ்சு விட்டா நம்மளை வந்து அரசியல் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தான் அமைச்சர் ராஜேந்திரன் அவர்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. இப்ப சொல்லுங்க, ஏன் உங்களுக்கு கொடுத்தாங்க? அப்படியே தூக்கி கொடுத்துட்டாங்களா ராஜேந்திரன் அவர்களுக்கு? இடஒதுக்கீடு உங்களுக்கு அமைச்சரவையில பெற்றுக் கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இடஒதுக்கீடுனால் தான் இன்னைக்கு நீங்க ஒரு அமைச்சரா வந்திருக்கிறீங்க, அதுவும் ஐயா அவர்களுடைய அந்த உரத்த குரலால். இல்லைன்னா இந்த செல்லா காசு மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க திமுக. இதை அறியாத, புரியாத, தெளியாத, உணராத திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு பாமகவுக்கு எதிராக பேசிட்டு இருக்கிறீங்க. ஒன்னும் இல்லை, இப்போ உங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்க, நாளைக்கே போர்க்குடி தூக்கிடுவீங்களா? அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் போர்க்குடி தூக்கிடுவாரா? ஐயோ என் சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, பாவம் ரொம்ப கஷ்டப்படுது, இன்னும் சேலம் அவர் சொந்த மாவட்டத்துல இன்னும் வந்து பெரிய அளவுல பின்தங்கி இருக்குது, ரொம்ப வருத்தமா இருக்குது, நீங்க இடஒதுக்கீடு கொடுங்கன்னு சொல்லிட்டு அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் திமுகவினுடைய செயல் தலைவராக இருந்து தலைவராகி இப்ப முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்பாரா? இல்ல அடுத்த தலைமுறைக்கு அடுத்தடுத்த வேலை பண்ணக்கூடிய உதயநிதி அவர்களுக்கு போயிட்டு ஐயா இந்த மாதிரி இருக்குது சத்த அப்பா கிட்ட சொல்லி கொடுங்கன்னு சொல்லுவாரா? எதுவுமே கிடையாது. இந்த சமுதாயத்தை அடகு வச்சு இன்னைக்கு நீங்க எல்லாம் அங்க அதிகாரத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க. உங்களுக்கு தக்க பாடம் வரக்கூடிய தேர்தலில் கட்டாயம் இந்த வன்னிய மக்களால் புகட்டப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.